ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். பிக் பாஸ் ரசிகர்களுக்கு வணக்கம். நான் விந்தை Bharathi. Bigg Boss season nine இன்னைக்கு எபிசோடில் நிறைவாக விஜய் சேதுபதியுடைய ரோஸ்ட் என்பது வரவேற்கத்தக்கதாக இருந்தது. நமக்கு என்ன இருந்தாலுமே முக்கியமான சில விஷயங்களை வந்து விஜய் சேதுபதி மறுபடியுமே கேட்காம விட்டுட்டாரோ அப்படின்ற ஒரு ஆதங்கமும் இருக்கு. என்னையா நீ, ஆ அவர் வந்து போன வாரம் அதுக்கு முந்தின வாரம் பண்ணதை விட இந்த வாரம் வந்து எல்லாரையும் வச்சு செஞ்சிருக்காரு, இன்னும் கூட நீ திருப்தி ஆக மாட்டியா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இதில் நமக்கு திருப்தியாக வருது அப்படின்லாம் ஒன்றும் இல்லைங்க. நாம் வந்து உள்ளே நடக்கிற விஷயங்களை நீங்கள் அட்ரஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் எல்லாத்தையுமே பண்ணுங்க. அது ஒன்று ரெண்டு வந்து முக்கியமான விஷயங்களை நீங்கள் கடந்து போகிறீங்க. அப்படி கடந்து போகும்போது நிச்சயமாகவே அதை அட்ரஸ் பண்ண வேண்டிய வேலை நம்மள மாதிரி ஆட்களுக்கு இருக்குது. அதுதான் நாம் பண்ணுறோம். நீங்கள் கேட்டால் எல்லாத்தையுமே கேளுங்க, கேட்கக்கூடியது தான். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ எஃப்ஜேவும் சபரியும் வந்து டியூடு அண்ணான்னு சொல்கிறாங்க அப்படின்றது வந்து அது பெரிய விஷயம் இல்லை. நம்ம நிறைய சீசனில் பார்த்துருக்கோம். பெருசுன்னு கூப்பிட்ருக்காங்க, பரட்டன் கூப்பிட்ருக்காங்க, குருநாதான் கூப்பிட்ருக்காங்க, அண்ணானே கூட கூப்பிட்ருக்காங்க. நிறைய கண்டஸ்டன்ட் வந்து அவருக்கு வந்து விதவிதமான பேர்களை வச்சு கூப்பிட்ருக்காங்க. அது வந்து அதுக்கும் ஒரு விளக்கம் சொல்லிட்டார் விஜய் சேதுபதி. என்ன சொன்னார்னா, அது அந்த அளவு வந்து அவங்க க்ளோஸ் ஆகியிருப்பாங்க, நிறைய நாள் இருந்திருப்பாங்க, அப்படியே க்ளோஸ் ஆகி ஒரு பாண்டிங் அவங்களுக்குள்ள கிரியேட் ஆகி அதன் மூலமாக கூப்பிட்டுருப்பாங்கன்ற மாதிரி சொன்னார். இதில் என்னன்னா, விஜய் சேதுபதி போன வாரம் வந்து அந்த மாதிரிலாம் கூப்பிடுறீங்க நீங்கள், அதெல்லாம் வந்து ஒரு மாதிரி இருக்குது பார்த்துங்க அப்படி சொல்லிட்டு போனதுக்கு அப்புறமாவும் நீ என்ன சொல்கிறது, நான் டைரெக்டாக பிக் பாஸ் கிட்டே நாங்கள் நாங்கள் வந்து சொல்கிறதுன்றது நம்ம டியூடுன்றதோ இல்லை அண்ணான்றதோ உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தா நாங்கள் டைரெக்டாக கேட்டுக்கிறோன்னும் போது இப்போ விஜய் சேதுபதியுடைய வார்த்தைக்கு மரியாதை இல்லாமல் போயிடுது. ஸோ அதனால் அதை அட்ரஸ் பண்ணார். ஸோ அது வந்து பெரிய இஷ்யூ இல்லை, அது கேட்கணும் அப்படின்னு இல்லை. ஆனால் அதுவும் கேட்கலாம், தப்பு இல்லை. அதை கேட்டிருக்கார் அப்படின்னும் போது முக்கியமான சில விஷயங்கள் நான் நினைக்கக்கூடியது அது உங்களுக்குமே இருந்திருக்கும், அதை கேட்டிருக்கலாமே அப்படின்னு தான். இப்போ இதுக்கு வருவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியும் திவாகரும் செய்த பல விஷயங்கள் ஆரம்பத்திலே வந்து நீங்கள் எல்லாருமே கத்துறீங்க, எல்லாருமே கத்துறீங்க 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 அப்படின்னு சொன்னார். எதை வச்சு அந்த சத்தங்கள் வந்தது, கத்துனாங்க அப்படின்றதையும் வந்து பலதையுமே அட்ரஸ் பண்ணார். நம்ம இல்லைன்னு சொல்ல, திவாகர் பேசின தகுதி தராதரம் அதெல்லாம் வச்சு செஞ்சார். அப்போ உங்களுடைய தகுதி தராதரம் என்ன அதெல்லாம் கேட்டதெல்லாம் நாம் வந்து வரவேற்கிறோம் அதெல்லாம். அதே மாதிரி கனியான் வந்து சபரி, இந்த எஃப்ஜே, இந்த டீம், இந்த ரம்யா, இந்த டீம்லாம் வந்து குரூப்பிசம் பண்ணக்கூடிய விஷயங்களை அக்கு ராணியவராக பிரித்து இந்த மாதிரி இந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சின்ற மாதிரியான இந்த உறவு முறைகளை வச்சு நீங்கள் விளையாண்டிங்கன்னா உங்களுக்குள்ளேயே நாமினேஷன் பண்ணிக்க மாட்டீங்க. அது ஒரு சேஃப்டி கேம் ஆகிடும். அப்போ நீங்கள் பிக் பாஸ்குள்ளே வந்து எதுக்காக வந்தீங்க, உங்கள் தனித்துவத்தை காட்ட வந்துட்டு இந்த மாதிரிலாம் விளையாடுறதுன்றது கண்டிப்பாகவே ஏற்றுக்க முடியாது. அது நல்லாவும் இல்லை. ஒரு விஷயத்தை நீங்கள் போயிட்டு அட்ரஸ் பண்ணுறீங்க, கேட்குறீங்கன்னும் போது, நியாயத்தை கேட்குறீங்கன்னும் போது அது கூட்டமாக சேர்ந்து போய் கேட்குறது தப்பு இல்லை. ஆனால் அதுவே ஒரு குரூப்பாக வந்து ஃபார்ம் ஆகி உங்களுக்கு எதனா நடந்தால் மட்டும் சப்போர்ட் பண்ணிக்கிறீங்கன்னா அது கண்டிப்பாக குரூப்பிஸும் அதை கேட்க தான் முடியும் அப்படின்னு அதெல்லாம் அட்ரஸ் பண்ணி வெளுத்து வாங்கின விஷயம்லாம் வந்து உண்மையிலே வரவேற்கத்தக்க விஷயம். அதை நாம் வந்து வரவேற்கிறோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து திவாகர் எஃப்ஜேவையும் கனியும் வச்சு டக்குன்னு, அதாவது இவர் வந்து சட்டை இல்லாமல் பண்ணதை கனி அட்ரஸ் பண்ணாங்க கேட்டாங்கன்றதால உடனே வந்து நீங்கள் ரெண்டு பேர், அது எஃப்ஜேவும் கனியும் நீங்கள் ரெண்டு பேர் வந்து அக் பண்ணி பேசிக்கிறது கூட தான் எனக்கு மாதிரி ஒரு மாதிரி சங்கடமாக இருக்குதுன்னு கேட்டதை நல்லாவே வந்து விஜய் சேதுபதி கேட்டார். பல நாள் உள்ளுக்குள்ளேயே நீ வச்சுட்டுட்டு உன்னை வந்து யாராவது எதனா பேசும்போது அந்த இடத்துல வந்து இதை எடுத்து பேசுறதுன்றதெல்லாம் எவ்வளோ கீழ்த்தரமாக இருக்குதுன்றதெல்லாம் எடுத்து சொன்னதெல்லாம் வந்து உண்மையிலேயே வரவேற்கக்கூடிய விஷயம். அண்ட் வந்து அந்த ரீல்ஸ் போடுற விஷயம், ரீல்ஸ் நீ போட்டுட்டு இருக்கும்போது பிக் பாஸே கூப்பிட்டா கூட இன்னும் தேர்ட்டி செகண்ட் இருக்குது, நான் அதை முடிச்சுட்டு தான் போவேன்ற மாதிரி ஒரு ஒரு மனநிலை இருக்குதுன்னா நீ பிக் பாஸ்குள்ளே எதுக்கு வர? ரீல்ஸ் நீ போடலாம், ஒரு நாள் முழுக்க டைம் இருக்குது, நீ போட்டுக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் அங்கேயுமே பிக் பாஸ்க்கும் மரியாதை இல்லை, ஓகேவா? உன்னை வந்து தலை பிரவீன்ராஜ் அவர் வந்து நீங்கள் நிறுத்துங்க நிறுத்துங்க இந்த மாதிரி நீங்கள் யூனிஃபார்மாக போடாமல் இருக்கீங்க அப்படின்னு வந்து கேட்கும் போதும் அதை பற்றி கவலைப்படாமல் அந்த ரீல்ஸை கம்ப்ளீட் பண்ணிட்டு தானே நான் உனக்கு பதில் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி இருக்கிறதுன்றது அராஜகமான போக்கு. அது அதெல்லாம் கண்டிச்சார், வரவேற்கத்தக்கது. பிரவீன்ராஜ் எழுந்த அந்த விஷயத்தில் பேசுறதுன்றது பட்டன் கழட்டினாலுமே அது பண்ணக்கூடாதுன்னு சொன்ன பிக் பாஸ் வந்து சொல்லியிருக்காருங்க. இவர் மொத்தமாகவே சட்டையை கழட்டி வச்சுட்டு மைக்கை கழட்டி வச்சுட்டு ரீல்ஸ் போடுறேன்னு சொல்லி போட்டுட்டு இருக்காரு. நான் வந்து ஒரு மூணு முறை கூப்பிட்டு வந்து அவர் திரும்பலை. அதுக்கப்புறம் நான் அவரை ஒதுக்கி விட்டுட்டு தான் போயிட்டு அதை பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னேன் அப்படின்ட்டு அந்த ஒரு பாயிண்ட்டை மட்டும் வச்சு பேசியிருக்கணும். அதே தான் விஜய் சேதுபதி சொன்னார், நீங்கள் அந்த ஒரு பாயிண்ட்டை வச்சு பேசியிருந்தீங்கன்னா நான் உங்களை வந்து எது வேற கேள்வி கேட்டிருக்க மாட்டேன். அப்போ இந்த வீட்டில் வந்து வேற யாரும் சட்டை இல்லாமல் இல்லையா? ஸோ அதை வந்து சொன்னார். ஸோ அதே மாதிரி அவர் அட்ரஸ் பண்ணார். எஃப்ஜேவும் வந்து அந்த மாதிரி இருக்கார், சபரியும் பல நேரங்களில் சட்டையை கட்டிடுறாரு, கமலுதீன் கட்டிடுறாரு. ஸோ கனி நீங்கள் வந்து அந்த நேரத்துலலாம் ஏன் உங்கள் கருத்தை முன்வைக்கல அப்படின்னு கேட்டார். இவங்க அந்த இடத்துல கனியாக இருக்கட்டும் பிரவீன் ராஜா இருக்கட்டும் ரெண்டு பேருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னவா இருந்திருக்கணும்னா, சார் அது மாதிரி யூனிஃபார்ம் போடல சார், அதுதான் பிரச்சனை. அவர் ரீல்ஸ் போட்டோம், மேலே சட்டையை கழட்டிட்டு அவர் யூனிஃபார்ம் போடாமல் பண்ணதுன்றது தப்பு. நான் வந்து கேட்டதுக்கு அவர் என் கையை நாலஞ்சு முறை தள்ளி விட்டார், நான் ஒதுக்கிட்டு தான் போனேன், நாலஞ்சு முறை தள்ளி விட்டு எனக்கு காயம் ஏற்பட்டுச்சு அப்படின்றத பிரவீன் ராஜ் வந்து அட்ரஸ் பண்ணியிருக்கணும். நான் இந்த விஷயத்தில் திவாகர் பாருங்க, கேப் கிடைக்கிற விஷயத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணுவான். ஸோ இவங்க அவன் பண்ண விஷயத்த தெளிவாக சொல்லவே இல்லை. பிரவீன்ராஜ் குறிப்பாக வந்து எனக்கு அடிபட்டுச்சு, என்னுடைய ஒயிட் ஸ்கின் தெரிகிற அளவு வந்து கிழிச்சிக்கிச்சு, அது எப்படி சார் நியாயமாக இருக்கும், இங்கே வந்து இது வந்து ஒரு பிசிக்கல் வயலன்ஸ் இல்லையா அப்படின்னு பிரவீன்ராஜ் வந்து போல்டாக கேட்டிருக்கணும். அவன் கேட்கல. ஸோ இதை வந்து விஜய் சேதுபதி கண்டிப்பாக அது கேட்க முடியாது. அவர் என்னென்ன கேட்காம விட்டாருன்றதை நான் சொல்கிறேன். விஜய் சேதுபதி இதெல்லாம் அட்ரஸ் பண்ணாம விட்டார் அப்படின்றத. இப்போ கலை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கெட்ட வார்த்தை பேசுகிறான், பீப் போட்டுனே இருக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அவன் பா வெளியே போயிட்டான், அவனை விடுங்க. ஆனாலும் வந்து அவன் பண்ணது தப்பு, அந்த தப்பை வேற யாரும் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக அவனை வச்சு செஞ்சதையே நம்ம வந்து வரவேற்கிறோம். ஸோ அதே மாதிரி வந்து ஒரு டாஸ்கில் வந்து யாரும் ஓப்பன் அப் ஆகலை, யாரும் ஓப்பனாக நீங்கள் பேசலை, எல்லாருமே வந்து மூடி மறைச்சி அவங்களுக்கு ஃபேவரான ஆட்களை வந்து விட்டுட்டு யார் மேலே வன்மம் இருக்கோ தனிப்பட்ட உங்களுடைய வன்மத்தை கருத்தை இந்த டாஸ்க் மூலமாக தீர்த்துக்கிறீங்க. அதுக்கு ரம்யாவுக்கும் வந்து அவர் கொடுத்த சாட்டை அடி என்பது சரியாகவே இருந்தது. நம்ம வந்து ஓவரால் வந்து விஜய் சேதுபதி எதுவுமே பண்ணல இந்த வாரம் அப்படின்லாம் வந்து நம்ம குற்றச்சாட்டு வைக்கல. அவர் நல்லாவே பண்ணார். எல்லாருக்கிட்டையுமே வந்து அவங்க பண்ண தவறுகளை சுட்டி காட்டினாரு, அதில் மாற்று கருத்தே இல்லை. ஸோ இதன் மூலமாக அவர் நிறைய விஷயங்கள் கேட்டிருக்காரு. கேட்காம விட்டதனுடைய ஒரு சின்ன பட்டியலை தான் நம்ம சொல்கிறோம். பார்வதி வந்து ரம்யாவை ரொம்ப தரக்குறைவாக வந்து பேசியிருப்பாங்க அந்த டாஸ்கில். ரம்யா பேசிகிட்டு இருக்கும்போது ஸோ அவங்க வந்து ப்ரொஃபஷ்னலாக டான்ஸரு பா ரம்யா, அவங்களுடைய தொழிலை வச்சு அவங்களுடைய அந்த ப்ரொஃபஷனலை வச்சு கீழ்த்தரமாக வந்து ஒரு வார்த்தையை விட்டு பேசியிருப்பாங்க. அதை சபரியுமே வந்து அப்போ அட்ரஸ் பண்ணி எப்படி கேட்கலாம் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஸோ அதை கண்டிப்பாகவே கேட்டிருக்கணும். ஏன்னா இங்கே வந்து டபுள் மீனிங்கில் இந்த நாலு வாரமாக வந்து டபுள் மீனிங்கில் பேசுனதில் பார்வதி மிக முக்கிய பங்கு வகிக்குது. பார்வதி கமருதீனை பேசுனதெல்லாம் நம்ம கேட்டிருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து ஆல்ரெடி நீங்கள் கேட்காம விட்டுட்டீங்க. ஏன்னா அசிங்கமான வார்த்தைகள் பேசின கலையை நீங்கள் வந்து வான் பண்ணீங்க இல்லையா, அது மாதிரி டபுள் மீனிங்கில் பேசுறதுமே இங்கே புரிந்து கொள்ளப்படும். கண்டிப்பாகவே அதையுமே வந்து நீங்கள் தட்டி கேட்டிருக்கணும். இப்போது ரம்யாவை பற்றி அவ்வளோ டீட்டெயிலாக கேட்ட அவர் வந்து பார்வதி வந்து ரம்யாவை பற்றி பேசுனதையும் கேட்டிருக்கணும் அப்படின்னு தான் சொல்கிறோம். அதே மாதிரி பிரவீன் ராஜ பார்வதி ரொம்ப இழிவாக பேசியிருப்பாங்க. உலகமாக டுபாகூர்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்தது ஒரு வார்த்தை ஒம்பது ரூபா நோட்டுன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. பிரவீன் ராஜுக்கு அடிப்பட்டது இல்லையா, அதை வந்து பிரவீன் ராஜே சொல்லலைன்னா கூட விஜய் சேதுபதி கண்டிப்பாகவே அதை அட்ரஸ் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு பிசிக்கல் வைலன்ஸ் எப்படி பண்ணலாம், உங்களை தடுத்தாரு, ரீல்ஸ் போட விடாமல் தடுத்தாரு, ஓகே நீங்கள் தள்ளிட்டீங்க, அவரை தள்ளிட்டீங்க, மூஞ்சிக்கிட்ட போயிட்டு பயங்கரமாக ஒரு கத்தி சண்டை போடுறீங்க, எல்லாம் ஓகே. நாலஞ்சு வாட்டி வந்து அவருடைய கையை பின்னாடி வந்து அந்த ஏதோ ஆணி கிணி அந்த ஏதோ செட்டிங் இருக்குது. ஸோ அங்கே தள்ளி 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 ஒரு மூணு வாட்டி விட்டுருக்காரு. நீங்கள் சந்தேகமாக இருந்தால் போயிட்டு மறுபடியுமே அந்த கிளிப்பிங் பாருங்கள். ஸோ அதை தள்ளி விடும்போது அவருக்கு அடிபட்டிருக்கு. அதை நீங்கள் கேட்டிருக்கணுமா வேணாவா? ஏன்னா ஒருத்தன் வந்து நாக் அவுட் பண்ணிடுவேன் அடிச்சிடுவேன் அப்படின்னு சொல்கிறதே தப்பு. அதுவே வந்து நாம் வந்து ஏற்றுக்கல. இருந்தாலும் வந்து அந்த கையை தள்ளி விட்டான், அவன் வந்து காயப்படுத்தணும்னு தள்ளல, ஆனால் அவன் தள்ளி விட்டதால தான் காயப்பட்டது. ஸோ அதை கொஞ்சமாவது வந்து திவாகர்கிட்ட கேட்டு அதிகப்படியாக அவனுக்கு வந்து வார்னிங் கொடுத்துருக்கணும், இந்த மாதிரி இன்னொரு முறை பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. ஸோ அதை வந்து விஜய் சேதுபதி வந்து கேட்டிருக்கணும், அது கேட்காம விட்டார். நம்ம லிஸ்ட்டில் அதுவும் இருக்குது. ஸோ ஒருத்தரை மிரட்டுற மாதிரி பேசுறது எந்த அளவுக்கு தவறோ அதே மாதிரி ஒருத்தர் வந்து இருக்கிற இடம், அதாவது அவங்க அவங்க வந்த இடம், ஓப்பனாக சொல்ல போனால் அவங்களுடைய சாதிய பின்புலம், அவங்களுடைய சமூக அடையாளத்தை வந்து சொல்லி பேசுறது. இப்போ திவாகர்லாம் அந்த தகுதி தராதரத்தை பற்றி அவன் ஏன் அதிகமாக பேசுகிறானாலுமே அவனுக்கு தெரிஞ்சிருக்கு ரம்யா யாரு, வினோத் யாரு அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சிருக்கு. அதனால தான் அதிகப்படியாக வந்து அவன் அந்த தகுதி தராதரத்தை அவங்க மேலே வந்து அதிகமாக பயன்படுத்துகிறான். கண்டிப்பாகவே வந்து இந்த தகுதி தராதரத்தை பற்றி பேசக்கூடிய அவனுடைய ஆழ் மனசில் இந்த மாதிரியான வன்மங்கள் இருக்குது. அதனால் பொதுப்படையாக வந்து விஜய் சேதுபதி இதை இந்த மாதிரி சாதி அடையாளங்கள், சாதியை கூட சொல்ல தேவையில்ல, அவர்களுடைய அடையாளங்களை வைத்து பின்னாடி பேசுறதோ இல்லை அதை வச்சு அவங்கள வந்து விமர்சனம் பண்ணுறதோ கூடவே கூடாதுன்றதையும் விஜய் சேதுபதி அவர்கள் கண்டிப்பாக சொல்லியிருக்கணும். அது நம்ம லிஸ்ட்டில் இருக்குது. இன்னொன்று முக்கியமாக என்னன்னாங்க, இந்த ரீல்ஸ் போடுறதுன்றது, இந்த திவாகர் போடுறதுன்றது அது விஜய் சேதுபதி வந்து கண்டிப்பாக புரிஞ்சு வச்சுக்கணும். அது மக்களுக்கு ஒன்றும் பிடிக்கல. அது எந்த அடிப்படையில் வந்து நீங்கள் அலோவ் பண்ணுறீங்கன்னு தெரில. அது தனித்திறமை அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து என்கரேஜ் பண்ணுறீங்களான்னு தெரில.
அதை வந்து கண்டிப்பாக ஒரு ஒரு வாரத்துக்காவது நீ அடுத்த வாரம் வரைக்காவது இந்த ரீல்ஸ்லாம் போடாமல் கேமில் கான்சன்ட்ரேட் பண்ணு, கேமில் என்னவோ அதை பண்ணு, நீ ரீல்ஸ் போடக்கூடாது, இது ஒரு பனிஷ்மெண்ட்டு, நீ வந்து இந்த வாரம் பண்ண விஷயங்களுக்கெல்லாம் சேர்த்து இது ஒரு பனிஷ்மெண்ட்டு, நீ வந்து கேமரா முன்னாடி நின்று ரீல்ஸ் போடக்கூடாது அப்படின்றத கண்டிப்பாகவே சொல்லியிருக்கணும். இந்த ஒரு வாரமாவது நாங்கள் தப்பிப்போம். அதை வந்து பண்ணாமல் விட்டதுன்றதும் நம்ம லிஸ்ட்டில் இருக்குது. விஜய் சேதுபதி அதை பண்ணியிருக்கணும். இது உரிமை சார்ந்த விஷயம் அப்படிலாம் இல்லை. அவன் பண்ண விஷயங்களுக்கு ரீல்ஸால தான், அவன் ரீல்ஸ் போட்டதால தான் பல பிரச்சனைகள் உள்ள வந்தது, சண்டைகள் வந்தது. விஜய் சேதுபதி சொன்னார்ல கத்திக்கினே இருக்கீங்கன்னு, அந்த சம்பவங்கள்லாம் நடந்ததுக்கான அந்த கத்தலுக்கெல்லாம் காரணம் அதுவாக தான் இருந்தது. ஸோ அந்த பனிஷ்மெண்ட்டை கண்டிப்பாகவே வந்து விஜய் சேதுபதி கொடுத்துருக்கணும். திவாகர், நீங்கள் ஒரு வாரத்துக்கு நீங்கள் ரீல்ஸ் போடக்கூடாது அப்படின்றத சொல்லியிருக்கணும். டோட்டலாகவே எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ்லேருந்து நீ வெளியில் வர வரைக்குமே ரீல்ஸ் போடக்கூடாதுன்னு சொன்னாலும் நல்லது தான். ஏன்னா அப்போ தான் அவன் கேம் விளையாடுவான். அவன் கேம் என்ன, அவன் எப்படி விளையாடுவான்றதே தெரில. அவன் ஒரு நாளைக்கு வந்து இருபது ரீல்ஸ் போடுறான், இருக்கிற எல்லா கேமராலையும் ரீல்ஸ் போடுறான். அவனுக்கு ரொம்ப டொக்காயிடுச்சு. வெளியில் இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒன்று போடுவான் போல். ஆனால் இங்கே வந்து எல்லா கேமராலையும் முன்னாடி நின்றுக்கிட்டு அதை தான் அவன் வந்து முழு நேர வேலையாகவே பண்ணிகிட்டு இருக்கான். அதனால் அவன் வந்து கேமே விளையாட மாட்டான். அதை நீங்கள் சரி பண்ணியிருக்கணும். அதன் மூலமாக வர சண்டைகள் இதுதான் வந்து நடந்துட்டு இருக்குது. அதுக்கு நீங்கள் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா அதை கண்டிப்பாகவே விஜய் சேதுபதி அவர்களே நீங்கள் செய்திருக்கணும். ஆனால் வந்து வியானாவுக்கு வருவோம். வியானா வந்து பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா அது எனக்கு மட்டும்தான் தெரியுதான்னு தெரில. இந்த எரியிற கொல்லியில் எந்த கொல்லி நல்ல கொல்லி அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? உள்ளே வந்து எல்லா கொல்லியும் வந்து எரிஞ்சிட்டு தான் இருக்குது. அதில் எந்த கொல்லி நல்ல கொல்லின்னே நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. ஸோ அதில் வியானா வந்து ரொம்ப புத்திசாலித்தனமாக நடந்துக்கிறாங்க. டாஸ்க்லலாம் நல்லா ஓப்பன் அப் ஆகி பேசுகிறாங்க, தனித்துவமாக வந்து விளையாடுறாங்கன்ற மாதிரி சர்டிஃபிகேட்லாம் ஆல்ரெடி பிக் பாஸே நேற்று பார்த்து கொடுத்தாரு. இன்றைக்கி விஜய் சேதுபதியுமே பாராட்டு மழையில் நனைய வச்சார் வியானாவை. ஆனால் எனக்கு மட்டும்தான் தெரியுதான்னு தெரியல, வியானா பயங்கர ஃபேக்காக இருக்காங்க. அவங்க அந்த தமிழை கொஞ்சம் கொஞ்சம் பேசுறது அப்படின்றதெல்லாம் அதை ரசிக்கும்படியாக இருக்குதா? எனக்கு இல்லை, அது ரொம்ப செயற்கையாக இருக்குது. அதாவது ஒரு சைலண்ட் கில்லராக தான் எனக்கு தோ தோணுது. அவங்க வந்து அதில் ஃபேக்காக இருக்காங்கன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா வந்து அங்கே ஒரிஜினலாக தன்னை வெளிப்படுத்திக்கிறாங்களான்னு தெரியல. ஒரு டாஸ்கில் ஓப்பனாக அவங்க ஒரு கருத்தை வச்சாங்கன்றது ஓகே தான். அது கூட நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். கானா வினோத்துக்கு வந்து அவங்க சொன்ன கருத்து வந்து கண்டிப்பாகவே அது சரி கிடையாது. அது பார்க்குறவங்களுக்கே தெரியும். ஸோ அதனாலேயே வந்து வியானா வந்து தனித்துவமாக விளையாடுறாங்கலாம் ஒன்றும் இல்லை. அவங்களுமே எந்த அணிலையாவது இருக்கணும். அதாவது கனியுடைய அந்த அன்பு கேங்கில் அவங்களுக்கு வந்து உடன்பாடு இல்லைனாலும் பார்வதி கிட்ட திவாகர் கிட்ட அவங்க நெருக்கம் காட்டுறாங்கன்றதை நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ வியானா சொன்னதே வியானாவுக்கு நம்ம சொல்லுவோம். கானா வினோத் வந்து திவாகரோடு சேர்ந்து தானுமே வந்து மக்கள் மத்தியில் புகழடையணும்னு நினைக்கிறார் அப்படின்றத வியானாவே செய்கிறாங்க. திவாகருக்கு நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது அப்படின்றத வியானாவே வந்து கணிச்சு வச்சிருக்காங்க. ஏன்னா திவாகர் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் வரைக்குமே அவர் எழுந்து நின்னா கை தட்டுறது எல்லாம் பார்க்குறாங்க இல்லையா? ஸோ அப்போ திவாகருக்கு வந்து ஒரு வரவேற்பு இருக்குது, அவருக்கு வந்து வெளியில் வந்து ஒரு ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது அப்படின்றத வியானாவுமே புரிஞ்சுக்கிட்டு தான் திவாகர் கிட்டலாம் வந்து ரொம்ப சாஃப்டாக மூவ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன், என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
திவாகர் பார்வதிக்கிட்டலாம் கொஞ்சம் க்ளோஸ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த தனித்துவமாக விளையாடக்கூடியதோ இல்லை வந்து இவங்க அவ்வளோ புகழாரம் சூட்டக்கூடிய இடத்துலையோ வியானா வந்து இருக்கிறாங்களான்னா அவங்க கொஞ்சம் ஃபேக்காக தான் இருக்காங்க. ஏன்னா அவங்க பேசுகிறதே வந்து பார்த்தீங்கன்னா செயற்கைத்தனமாக தான் இருக்குது. ஸோ நான் ஏற்கனவே சொன்னது தான், இந்த எரியிற கொல்லியில் எந்த கொல்லி கொஞ்சம் நல்ல கொல்லி அப்படின்னு பார்த்தா அது வியானாவாக இருக்குது அப்படின்றதுக்காக பிக் பாஸும் சரி விஜய் சேதுபதியும் சரி வியானாவை அப்ரிஷியேட் பண்ணுறாங்க போல். ஸோ நாளைக்கு பிரவீன் ராஜோட கேப்டன்ஷிப் பற்றி பேசப்படும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இன்னும் வந்து கலையரசன் நம்ம எதிர்பார்த்தது தான். நாமினேஷன் லிஸ்ட்டு வரும்போதே தெரிஞ்சு போச்சு கலையரசன் தான் வெளியே போக போகிறார் அப்படின்னு. அதுக்கேற்ற மாதிரி கலையரசன் வெளியேறிட்டார். ஸோ இந்த அளவே வந்து விஜய் சேதுபதி நல்லாவே ரோஸ் பண்ணார், எல்லாரையுமே நல்லாவே கேட்டார். நிறைய விஷயங்கள் வந்து இன்னைக்கு வந்து நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள் நடந்தது, அதெல்லாம் மறுக்க முடியாது. ஆனால் நான் இப்போது லிஸ்ட்டில் ஒரு சில விஷயங்கள் சொன்னேன் இல்லையா, இதெல்லாம் கேட்டிருக்கலாம் அப்படின்னு, அது கண்டிப்பாகவே வந்து அட்ரஸ் பண்ணியிருக்கலாம் அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட எதிர்பார்ப்பு. இது இது எத்தனை பேருக்கு வந்து இதில் உடன்பாடு இருக்குது அப்படின்னு தெரியல எனக்கு. ஸோ எல்லாரும் கத்துறாங்க கத்துறாங்க அப்படின்றது மட்டுமே வந்து நமக்கு இல்லைங்க. அவங்க எதுக்காக கத்துனாங்க? அப்போ நீங்கள் சண்டை போட்டுங்க, கத்தாமல் போட்டுங்கன்னு சொல்ல வரீங்களா? ஸோ கத்துனாங்க, எதுக்காக கத்துனாங்க, எந்தெந்த சண்டைகள்லாம் வந்து எப்படியெல்லாம் போச்சு? ஸோ ஒரு டாஸ்க் நடக்கும்போது எல்லாத்துலேயுமே குறுக்குல குறுக்குல பேசுறது, இன்டீசெண்டாக நடந்துக்கிறது, இந்த பார்வதி, இந்த திவாகர் இந்த மாதிரி பண்ணுறது, இதையெல்லாம் தனித்தனியாக இன்னமுமே அதிக அளவு பிரித்து மேய்ஞ்சிருக்கணும். ஸோ வந்து விஜய் சேதுபதி நான் வந்து பொதுவில் எல்லாரையுமே வந்து மொத்தமாக பேசிட்டு போகிறதுன்றது இனிமேல் இருக்காது, தனித்தனியாக நான் அட்ரஸ் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ பண்ணியிருக்கணும். ஒருத்தங்க பேசும்போது குறுக்குல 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 பேசி அவங்கள பேச விடாம பண்ணுறதெல்லாம் கேட்டார், இல்லைன்னு சொல்ல. இன்னமுமே எனக்கு அதுதான் சொல்லுவோமே, இன்னும் கூட பண்ணியிருக்கலாம். இந்த பார்வதியெல்லாம் இன்னும் கூட வந்து அவங்க பண்ணுற அந்த அநியாயம், அட்டூழியம், அட்ராசிட்டிக்கு இந்த ஒரு வறுவல் என்பது வந்து போதாது அப்படின்றது தான் என்னுடைய பார்வையாக இருந்தது. ஓகே தான், எதுவுமே இல்லாததுக்கு இதையாவது வந்து விஜய் சேதுபதி பண்ணார் அப்படின்றதும் நமக்கு கொஞ்சம் ஆறுதலான விஷயமா இருந்தது. இவன்லாம் பார்த்தீங்கன்னா அந்த திவாகர்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு திமிரு, இந்த ஒரு ஆதிக்க மனப்பான்மை அவனுக்கு இருக்குது. அவனை விட மற்றவங்க எல்லாருமே வந்து தாழ்ந்தோர்கள் தான் அப்படின்ற மாதிரியான ஒரு ஏதச்சதிகார போக்கு அவனுடைய மனசுல இருக்கு. அவனுடைய அந்த திமிரை வந்து இன்னும் வந்து அவனை வச்சு செஞ்சிருக்கணும், இன்னமுமே அவனுக்கு வந்து உணர்த்திருக்கணும். உன் தகுதி என்னது, அங்கங்கே வந்து என் தகுதி, தராதரம், படிப்புன்றது இந்த மாதிரிலாம் வந்து தன்னை வந்து ரொம்ப மிகைப்படுத்தி காட்டிக்கிறது. நான் வந்து மிகப்பெரிய ஆள் அப்படின்னு வந்து ரீல்ஸ் போடும்போது பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட போயிட்டு கிரிஞ்சித்தனம் பண்ணுறது, இதெல்லாம் குறைக்கிறதுக்காக தான் சொல்கிறோம். அவனை ரீல்ஸே போடாத, நீ நீ ஒரு கேம் விளையாடினா போதும்னு சொல்லியிருக்கணும்னு விஜய் சேதுபதி அவர்களிடத்தில் நம்ம எதிர்பார்த்தோம். இதுதான் சொல்லியிருக்கணும் அப்படின்னு. நீங்கள் ரீல்ஸ்லாம் போடுறது தப்பு இல்லை, ரீல்ஸ் மட்டுமே போடாதீங்க அப்படின்னு நீங்கள் வேற சொல்லிட்டீங்க. இப்போ உள்ள அவன் என்ன பண்ண போறான்னா, விஜய் சேதுபதி சாரே சொல்லிட்டாரு, நீங்கள் யாரும் எனக்கு கேட்கக்கூடாது, உங்களுக்கெல்லாம் அந்த உரிமை கிடையாது, நான் வந்து கண்டிப்பாக ரீல்ஸ் போடுவேன்னு அதுதான் பண்ண போகிறான். இன்னும் வந்து பார்க்குறவங்களுடைய தாலியாக இறக்க போகிறான். அதுதான் வேறு என்ன பண்ணுறது, இப்படிதான் சொல்லி ஆகணும். ஓகே உறவுகளே, என்னுடைய கருத்துக்களோடு உடன்பட்டிருந்தாலும் சரி, எதிர்மறை கருத்துக்கள் இருந்தாலும் சரி, உங்கள் கருத்துக்கள் வந்து வரவேற்கப்படுகிறது. நிச்சயமாகவே அவரவர்கள் கருத்துக்கு நாம் உரிய மரியாதை கொடுக்க வேண்டும். மீண்டுமே சந்திப்போம். நன்றி, வணக்கம். பார்ப்போம்.